ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ஐயா, ஒரே ஒரு ஐயாவுக்கு ஒரே ஒரு அம்மா, ஒரே ஒரு அம்மா பெத்தா ஒரே ஒரு பொண்ணு. அவ பொண்ணு இல்ல பொண்ணு இல்ல கடவுளோட கண்ணு.
ஐயா இருக்காரே ஐயா.
பாசம் இல்லாம பலரு பைத்தியமானதுண்டு, பாசத்தினாலே இவரு பைத்தியமாவதுண்டு. காத்தடிச்சா மகளுக்கு காவலுக்கு நிப்பாரு, காச்சடிச்சா சூரியனை கைது செய்ய பாப்பாரு. மக மட்டும் மக மட்டும் சிறு மத்ததெல்லாம் மத்ததெல்லாம் இவருக்கு கொசுறு. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ஐயா, ஒரே ஒரு ஐயாவுக்கு ஒரே ஒரு அம்மா.
பாட்டி, பக்கத்துல இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்துட்டு வரேன்.
கால்கள் எங்கேயும் ஓடலாம், காதல் இல்லாமல் வாழலாம், வண்ண மின்னல்களாய் நின்றாடலாம், வாழ்வின் சங்கீதம் பாடலாம், நாம் இந்நாளிலே சிட்டாக மாறலாம். வானம் எங்கும் ஜிவ்வென்று ஏறலாம், நாம் எல்லோருமே செம்மீன்கள் ஆகலாம். வா நீரோட எங்கும் வெள்ளோட்டம் போகலாம், வாழ்க்கை என்ன வாழ்ந்து பார்க்கலாம். ஓஹோ மேகம் வந்ததோ, ஏதோ ராகம் தந்ததோ, எல்லாம் பூவுக்காகத்தான், பாடும் பாவைக்காகத்தான். பூக்கள் மேல் நீர் துளிகள் வெண்பாக்கள் பாடாதோ, தூரல் போடும் மேகம் பூஞ்சாரல் வீசாதோ.
ஏதோ ராகம் தந்ததோ. பாபா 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 பாபா.
விண்ணோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன? எங்கேதான் சென்றாயோ, இப்போது வந்தாயோ, சொல்லாமல் வந்தது போல் இல்லாமல் போவாயோ, தப்பாமல் மீண்டும் சந்திப்பாயோ? நீ வரும்போது நான் மறைவேனா? நீ வரும்போது நான் மறைவேனா? தரிக்கிட்ட தரிக்கிட்டதா. விண்ணோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன?
மா, அப்பா ஏன் இன்னும் வரல? நான் கலர் புக் வேற கேட்டிருந்தேன்.
நானும் ட்ரை பண்ணிட்டு தானடி இருக்கேன். மழை பெய்யறதுனால லைன் கிடைக்கல.
தொடர்ந்து ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்ருக்குல்லம்மா, ரோடெல்லாம் சகதியாக வேற இருக்குது. அப்பா பார்த்து பொறுமையாக தான் வருவாங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. நீ கவலைப்படாத, சரியா?
குடும்பத்தை பார்க்கும்போது யாருமே இல்ல. என் பேர குழந்தையோட கை விரல் மட்டும் என்னால பார்க்க முடிஞ்சது. அட்லீஸ்ட் அவளையாச்சும் எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லி நீந்தி அவளை என் கையால புடிச்சு தூக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஒரே லட்சியம், என் உயிரை கொடுத்தாச்சு இவளை நான் காப்பாத்திடணும் அப்படின்னு மட்டும்தான் இருந்தது. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லா இருட்டு. நாங்க தப்பிச்சு ஓடி ஒரு காட்டுக்குள்ள போயிட்டோம். எங்களுக்கு எதிரில் மூணு காட்டு யானை.
நாங்க ஒரு பெரிய துயர்ல இருந்து ஓடி வந்திருக்கோம், தயவு செஞ்சு எங்களை எதுவும் பண்ணிடாத, என் குழந்தை எனக்கு காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு அது முன்னாடி கதறணும். ஓடுறதுக்கு சக்தி இல்லாம நாங்க அங்கேயே மயங்கிட்டோம். காலையில சூரிய வெளிச்சம் வரும்போதுதான் நாங்க கண்ணை திறந்து பாக்குறோம். அந்த மூணு யானையும் எங்களுக்கு காவலா அதே இடத்துல இருந்தது. மீட்பு குழுவினர் வந்து எங்களை கூட்டிட்டு போகும்போதுதான் அந்த யானை அந்த இடத்தை விட்டு போச்சு.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான், கைகள் கட்டி பார்க்கிறாய். வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ? வீதியில் வீரவாள் தீப்பிடித்து வேகுதோ? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா, எழுந்து வா, எழுந்து வா.
அந்தலானாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா?
சொர்க்கம் சென்றாலும் சொந்த ஊர் போல் சுதந்திரம் வருமா வருமா?
கண் திறந்த தேசம் அங்கே, கண் மூடும் தேசம் எங்கே?
கண் திறந்த தேசம் அங்கே, கண்மூடும் தேசம் எங்கே? உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் ஊடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். ஓ.
உயிரருந்ததே, உடல் விழுந்ததே.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். உயிர்களை இழந்தது போதும், உறவுகள் அழிந்தது போதும், அன்பே என்றும் தீர்வாகும். ஒரு நாள் விடியும், இருளும் விலகும், அந்த நாள் வரையில் அன்பினால் இணைவா.
தேயிலை, காப்பி தோட்டங்களுக்கு இடையே தங்கும் விடுதிகளும் உள்ளதால் வெளிநாட்டினரை ஈர்க்கும் இக்கிராமம் தனது சுயத்தை பறிகொடுத்துள்ளது.
ஆ ஆ ஆ மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு. உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடிக்கரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஆ, ஆ, மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு.